இந்த பதிவு உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் உங்களோட வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேற போகுதுன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியாரப்பாவை பற்றின செய்திகள் இங்கே கேட்கிங்கன்னா அது வந்து நீங்கள் பாக்கியம் பெற்றவர்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களோட மனசில் நீங்கள் நினச்சது உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே சீக்கிரம் தீரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்தோணியாரப்பா தீர்த்து வைப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் எவ்வளோ டைம் வந்து வேஸ்ட் பண்ணுதோம், அதில் நம்ம கடவுளுக்காண்டி ஒரு 10 நிமிஷம் நம்ம கடவுளுக்காண்டி நம்ம செலவழிச்சா ஒன்றும் தப்பே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்மளுக்கு அதோட ஆசீர்வாதங்கள் பல மடங்கு கடவுள் கண்டிப்பாக தருவாங்க. இந்த ஓடிக்கிட்டே இருக்க காலத்தில் கூட நம்ம கடவுளுக்காண்டி ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் செலவழிச்சாலுமே கடவுள் வந்து என் மகன் எனக்காண்டி என்னோட செய்தியை கேட்கறதுக்கு 10 நிமிஷம் ஒதுக்கியிருக்கான் அப்படின்ட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு அது வந்து நம்மளோட தலையெழுத்தில் நம்ம கணக்கில் கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நல்லா முழு நம்பிக்கையோடு இந்த பதிவு ஃபுல்லாக கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியாரப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிரான்சிஸ்கன் சபையில் புனித அந்தோணியாரப்பா. அதாவது புனித அந்தோணியாரப்பா வந்து அவங்களோட நேமை வந்து பெர்டினாண்ட் அதிலிருந்து அந்தோணியார் அப்படின்னு இந்த சபையில் வச்சு தான் மாற்றினாங்க. அது எப்படி மாற்றினாங்க, அது என்னன்ட்டு நான் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அசிசியாருக்கு ஆப்பிரிக்க மக்களை மனம் திருப்ப வேண்டும் என்ற ஆவல் தணியாத தாகமாக இருந்தது. 5 துறவியர்களை ஆப்பிரிக்காவுக்கு போகும் வழியில் போர்ச்சுகல் நாட்டுக்கு அனுப்பி வைத்தார். அவர்கள் திருச்சிலுவை மடத்தில் தங்கியிருந்து போர்ச்சுகல் நாட்டு இளவரசியை சந்தித்தனர். இவர்கள் ஐவரும் ஆப்பிரிக்காவில் வேத சாட்சியாக மரிப்பார்கள் என்றும் அவர்களது உடல் போர்ச்சுகலுக்கு கொண்டு வரப்படும் என்றும் அதன் பிறகுதான் இளவரசியின் மரணம் நேரும் என்றும் அரசியிடம் இறைவாக்கு உரைத்தனர். இது இவ்வாறே நடந்தது. துறவிகள் ஐவரும் ஆப்பிரிக்கா சென்றனர். மொராக்கோ நகர் தெருக்களில் நற்செய்தி அறிவித்து கொண்டிருக்கும் போது ஒரு நாள் மகமதியர்களால் பிடிக்கப்பட்டு மொராக்கோ அரசனிடம் ஒப்படைக்கப்பட்டனர். அரசன் இவர்களை முகமதிய மதத்தில் சேரும்படி வற்புறுத்தியும் அவர்கள் கேட்கவில்லை. பின்பு அரசன் மிகவும் நயந்து இவர்களுக்கு மண்ணாசையும் பெண்ணாசையும் காட்டி பயனில்லை, ஒன்று எங்கள் மதத்தில் சேருங்கள் அல்லது எனது வாளுக்கு இரையாவீர்கள் என பயமுறுத்தினான். ஆனால் எங்களுக்கு பொன்னும் வேண்டாம் பெண்ணும் வேண்டாம், அழிந்து போகின்ற செல்வங்களை விட அழியா மோட்ச பாக்கியமே எங்களுக்கு வேண்டும் என்றனர். இதை கேட்ட அரசன் கோபமுற்று அந்த 5 துறவிகளையும் தனது வாளால் வெட்டி கொன்றான். அங்குள்ள சில கிறிஸ்தவர்கள் அவர்களது உடலை எடுத்து சென்றனர். 1220ஆம் ஆண்டு ஜனவரி 16ஆம் நாள் இது நடந்தது. போர்ச்சுகல் நாட்டு அரசரின் சகோதரர் பீட்ரோ இளவரசர் என்பவர் அரசனோடு மனந்தாங்கல் கொண்டு மொரோக்கோ நகரில் வந்து தங்கியிருந்தார். இவர் துறவிகளின் உடல்களை பெற்று அவற்றை பக்குவப்படுத்தி போர்ச்சுகல் நாட்டுக்கு கொண்டு வந்தார். இதனால் இருவரும் மனந்தாங்கல் நீங்கி சமாதானமானார்கள். அரசனும் அரசியும் மிக்க மரியாதையுடன் மறைசாட்சிகளின் உடல்களை ஊர்வலமாக எடுத்து வந்தனர். லிஸ்பனிலுள்ள மறைமாவட்ட கோயிலில் நல்லடக்கம் செய்ய விரும்பினார். தற்செயலாக ஊர்வலம் புனித அந்தோணியார் தங்கியிருந்த திருச்சிலுவை மடத்தருகே வந்தவுடன் ரதம் தடைப்பட்டு நின்றுவிட்டது. நின்ற நிலையை விட்டு ஒரு அடி கூட நகர முடியவில்லை. ஆகவே மறைசாட்சிகள் முன்னமே கூறியுள்ள இறைவாக்கு நினைவுக்கு வரவே திருச்சிலுவை மடத்திலேயே நல்லடக்கம் செய்தனர். அரசியாரும் நோயுற்று மரணமடைந்தார். புனித அந்தோணியார் இந்த அற்புதமான நிகழ்வுகளையெல்லாம் எண்ணி பிரான்சிஸ்கு மடத்து துறவிகள் மட்டில் மதிப்பும் பற்றுதலும் அதிகமாக கொண்டார்.
இவருக்கு ஒரு மறைசாட்சியாக ஆக வேண்டும் என்ற ஆவல் கொண்டார். மறைசாட்சிகளின் கல்லறை அருகே நின்று கொண்டு அடிக்கடி இறைவனிடம் மன்றாடுவார். புனித அந்தோணியார் பிரான்சிஸ்கு அசிசியர் சபையில் சேருவதற்கென தீர்மானித்தார். ஆனால் சபை மேலாளர்களிடமிருந்து அனுமதி பெறுவது கடினமாக இருந்தது. இரண்டு சபைகளின் மேலாளர்களும் ஒன்று கூடி அனுமதி வழங்க சம்மதித்தனர். புனித அந்தோணியார் அசிசி சபை துறவிகளின் ஆடையை பெற்றுக்கொண்டு அசிசி மடத்தில் சேர்ந்தார். புனித அந்தோணியார் மறைசாட்சியாக மரிப்பதற்காகவே அசிசி சபையில் சேர்ந்ததால் அங்குள்ள ஒரு துறவி, நீர் நிச்சயமாக புனிதராவீர் என்று கிண்டலாக பேசினார். அதற்கு மறுமொழியாக புனித அந்தோணியார், கடவுள் சித்தப்படி நான் புனிதரானேன் என நீர் கேள்விப்பட்டால் அதற்காக கடவுளை போற்றி புகழ்வீராக என சாந்தமாய் பதிலளித்தார். 1220ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் 22ஆம் நாள் அந்தோணியார் பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்தார். அங்குதான் பெர்தினாந்து என்னும் தனது இயற்பெயருக்கு பதிலாக அந்தோணியார் என்ற பெயர் சூட்டப்பட்டார். அசிசியாரின் தாழ்ச்சி, தரித்திரம், ஆன்மதாகம், கீழ்ப்படிதல் போன்ற நற்பண்புகள் புனித அந்தோணியாரை மிகவும் கவர்ந்தன. நற்செய்தியை அறிவித்தல் நம்மீது சுமத்தப்பட்ட கடமை என்று உணர்ந்தவர் புனித அந்தோணியார்.
பதிவை நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக நீங்கள் மனசில் நினச்ச வேண்டுதல், நீங்கள் நம்பிக்கையாக அந்த வீடியோ ஃபுல்லாத்தையும் கேட்கும்போது உங்களுக்கு அதோட பலன் வந்து கண்டிப்பாக பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம புனித அந்தோணியார் கோடி அற்புதர் கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலாம் நிறைவேற்றி தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியார் போல முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. என் வாழ்க்கையில் எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நான் நிறைய விஷயம் கேட்டு எனக்கு அந்தோணியார் பண்ணி தந்திருக்காங்க. நம்பிக்கையோடு கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் அந்தோணியார் நம்புங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ், உண்மையான சம்பவங்கள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.